சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தினாலே கேள்விப்பட்டீர்கள். அந்த சுவிசேஷம் உலகமெங்கும் பரம்பி பலன் தருகிறது போல என்று எழுதும்படி பவுலை தூண்டிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவை அறிமுகப்படுத்துங்கள். இயேசுவை பிறருக்கு வார்த்தையால் அறிமுகப்படுத்துவது ஊழியத்தின் முதல் கட்டமாகும். வாழ்க்கையால் அறிமுகப்படுத்துவது மற்றொரு முறை. பெரும்பாலும் மக்களில் அநேகர் முதல் முறையையே பின்பற்றுகின்றனர். வாழ்க்கையில் எப்பொழுது இயேசுவை காட்டுவது? அந்திரேயா என்ற சீடன் இயேசுவை பிறருக்கு அறிமுகப்படுத்துபவராக காணப்பட்டார். இறையியல் அறிஞர்கள் இவரை அறிமுகம் செய்பவர் என்றே அழைக்கின்றனர். இவர் யோவான் ஸ்நானகனின் சீடராகத்தான் இருந்தார். ஒரு நாள் இயேசு தன் பாதையில் சென்று கொண்டிருந்த போது, இதோ இறைவனின் செம்மறி அல்லது இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்ற யோவான் ஸ்நானன் கூறியதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். பின்னர் தன் சகோதரனாகிய பேதுருவுக்கும் இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினார். அந்திரேயா என்ற கிரேக்க சொல்லுக்கு பலமுள்ளவன் என்பது பொருள். சிந்தனை செய்வதில் தீவிரமுள்ளவராகவும் பேச்சில் சாந்தமுள்ளவராகவும் காணப்பட்டார். ஒருமுறை இயேசு 5000 மக்களுக்கு உணவளித்த போது 5 அப்பமும் 2 மீன்களும் உள்ள சிறு பையனை அழைத்து வந்தது இவரே. கிரேக்கர்கள் இயேசுவை காண விரும்பிய போது அவர்களை இயேசுவிடம் அறிமுகப்படுத்தியதும் அந்திரேயாவே. மிகவும் துடிப்புடனும் செயல்படும் வேகமும் அதனுடன் விவேகமும் நிரம்ப பெற்றிருந்தவர். இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கு பின்பு சித்தியா என்னும் நாட்டில் வாழ்ந்த நாகரிகமற்ற மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க சென்றார். பின்னர் அங்கிருந்து மக்கதோனியா, கிரீஸ் போன்ற நாடுகளுக்கு சென்றார். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பது ஒன்றையே தன் நோக்கமாக கொண்டிருந்தவர் அந்திரேயா. பத்ராஸ் என்னும் பட்டணத்து ஆளுநரால் கொலை குற்றம் சாட்டப்பட்டு எக்ஸ் வடிவ சிலுவையில் அல்லது பெருக்கல் குறி உள்ள சிலுவையில் அறையப்பட்டு தன் விசுவாசத்திற்கு சாட்சியாக உயிரை விட்டார். அன்பரே, மனதில் இருக்கும் இயேசுவை மக்கள் அறிய வேண்டாமா? எத்தனை இடையூறுகள் வந்தாலும் எடுத்த காரியத்தை உறுதியாக செய்து முடிப்பதே சிறந்த லட்சியம். ஆண்டவரே, உம் நற்செய்தியை அநேகருக்கு அறிவித்து உந்தன் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் பாக்கியத்தை எனக்கும் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.